அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பண வரவு உண்டாங்க லட்சுமி வசிய கலசம் பத்தி பார்க்க போறோம். இந்த முறையை நாங்க பயன்படுத்தி எங்களுக்கு வெற்றி கண்ட முறை. அதனால இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. லட்சுமியோட அருளுக்காக இந்த கலச பூஜையை நம்ம பண்ணணும். இந்த பூஜை வந்து நீங்க ஒரு வெள்ளிக்கிழமை பண்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு சிறிய மண் கலசம் மூடியோட ஒண்ணு வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது உப்பு, சர்க்கரை, பச்சரிசி, புளி, பருப்பு, நவதானியம், புனுகு, குங்குமப்பூ, கஸ்தூரி, ஜவ்வாது, ஐம்பொன், சிறிய வலம்புரி சங்கு, வெற்றிலை பாக்கு. இது எல்லாமே நீங்க ஒரு வியாழக்கிழமையே வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில 6ல இருந்து 7 மணிக்குள்ள மேல சொன்ன எல்லா பொருளையும் அந்த கலசத்துல போட்டு, அந்த கலசத்துக்கு மேல அந்த மூடியும் போட்டுட்டு, அந்த கலசத்துக்கு விபூதி, சந்தன குங்குமம் வச்சு அந்த பூஜையில அந்த கலசத்தை வச்சு மகாலட்சுமி மனதார வேண்டிட்டு, தாயே நீ என் குடும்பத்திலிருந்து அருள் செய்ய வேண்டும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு, மகாலட்சுமிக்கு வந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு மந்திரத்தை 108 தடவை சொல்லிட்டு கலசத்தை வந்து பூஜையில வச்சுக்கோங்க. பூஜை பொருட்கள் இல்ல கலசத்தை நீங்க மாத்த வேண்டாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் 108 தடவை manthiram மட்டும் நீங்க சொல்லிட்டு வந்தாவே போதுமானது. நீங்க இதை பண்ண ஆரம்பிச்சு ஒரு 2 வாரத்தீங்கன்னா உங்க வீட்டுல பண வரவுகள் வரதை நீங்க கண் கூட பார்க்க முடியும். இது வந்து நீங்க வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணா போதும். இப்ப நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் தனதானிய லட்சுமியை வசி வசி வசியை நமக. இந்த manthiram நீங்க 108 தடவை சொல்லணும். manthiram எப்பயுமே சொல்ற மாதிரி பொதுவான விதிகள் தான். இந்த மந்திரத்துக்கு மந்திர சாப நிவர்த்தி ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம இந்த manthiram ஜபிக்கும் போது உங்களோட சுவாசத்தை வந்து வலது நாசியில ஓடுற மாதிரி வச்சிட்ட பிறகு manthiram சொல்லுங்க. இதுதான் இதோட சூட்சமம். இந்த சூட்சமத்தை மட்டும் சரியா பயன்படுத்தினா மட்டும் போதும், வெற்றி அடைய ஆரம்பிக்க முடியும். மிக்க நன்றி.